உறவுகளுக்கு வணக்கம். பள்ளச்சி பறைச்சி எல்லாம் ஜாக்கெட் போடுறதுனால தான் துணி விலை ஏறி போச்சு அப்படின்னு சொன்னவர் தான் தந்தை பெரியார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். தந்தை பெரியார் இவர் தமிழகத்தின் தேசத்தந்தை போல இன்னைக்கு திராவிட கூட்டம் சித்தரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ ஒரு வாரமாக தமிழ்நாட்டில் பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. செந்தமிழன் சீமான் அவர்கள் தந்தை பெரியாரை வந்து தோல் உரிச்சிருக்காப்புல, அவருடைய முகத்தை கிழிச்சிருக்காப்புல. கடந்த காலத்தில் அவர் பேசினதை பூரா ஆதாரத்தோடு பத்திரிகைகளில் செந்தமிழன் சீமான் உள்ளிட்ட நாம் தமிழர் கட்சி தம்பிகள் வந்து சொல்லிட்டு வராங்க. அவர் திராவிடர் கழகம் நடத்திய விடுதலை பத்திரிகையிலே வந்து தந்தை பெரியார் சொன்னதை வந்து மேற்கோளிட்டு சுட்டி காட்டி இப்போ செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்து பேசிட்டு வராப்புல. உடனே இவங்க வந்து தந்தை பெரியார் அசிங்கப்படுத்திடா சொல்லி சீமானை வந்து விளக்கு மாற்ற எடுத்து அடிக்க, செருப்பால் அடிக்க, இந்த மாதிரி காரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உருவ பொம்மையெல்லாம் இருக்கிறாங்க. இதில் தந்தை பெரியாரை வந்து பெண்ணியவாதி பெண்ணியவாதி அப்படின்னு சொல்கிறாங்க. யார் பெண்ணியவாதி? தந்தை பெரியார்னா பெண்ணியவாதி, பெண்ணியவாதினா பெண்களை அசிங்கமாக பேசினவர் தான் தந்தை பெரியார். ஒரு தடவை துணி விலை ஏறி போச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தந்தை பெரியார் சொல்கிறாப்புல, பள்ளச்சி பறைச்சி எல்லாம் ஜாக்கெட் போடுறதுனால தான் துணி விலை ஏறி போச்சு அப்படின்னு சொன்னவர் தந்தை பெரியார். அதை முதல் புரிஞ்சுக்கணும். பள்ளச்சி பறைச்சிலாம் ஜாக்கெட் போடுறதுனால தான் துணி விலை ஏறி போச்சு அப்படின்னு சொன்னவர் பெரியார். அதை முதல் தேவேந்திரகுல வேளாளர்கள் புரிஞ்சுக்கணும். தந்தை பெரியார்னு அந்த திராவிட கூட்டம் தான் வந்து தேசப்பிதான்னு சொல்லி கொண்டாடுதுன்னா நம்ம கொண்டாடக்கூடாது. தேவேந்திரகுல வேளாளர் பெண்களை அசிங்கப்படுத்தினவர். பள்ளச்சி பறச்சிலாம் வந்து ஜாக்கெட் போடுறதுனால தான் துணி விலை ஏறி போச்சு. இவரா பெண்ணியவாதி? இவரா பெண்கள் முன்னேற்றத்துக்கு பாடுபட்டவர்? நல்லா யோசிச்சு பாருங்க. தேவேந்திரகுல வேளாளர்கள் தந்தை பெரியாரை தூக்கி வீசணும், புறக்கணிக்கணும். அவரை மட்டும் இல்லை, அந்த திராவிட கூட்டத்தையே புறக்கணிக்கணும். திராவிடம் என்னைக்கு வீழுதோ அன்னைக்கு தான் தேவேந்திர குல வேளாளர்களுக்கு விடுதலை. திராவிடத்தின் வீழ்ச்சி தேவேந்திர குலத்தின் வளர்ச்சி.